பரிசுத்த வேதாகமத்தின் முதல் புத்தகமான ஆதியாகமம் உலகின் தோற்றம் மற்றும் இஸ்ரவேல் மக்களின் ஆரம்பத்தை பற்றியது. இதன் முழு கதையை எளிமையாக கீழே காணலாம். 1. உலகப் படைப்பு அதிகாரம் 1 முதல் 2 வரை. கடவுள் உலகத்தை 6 நாட்களில் படைத்தார். படைப்பு வெளிச்சம், வானம், பூமி, செடி கொடிகள், சூரியன், சந்திரன் மற்றும் விலங்குகளை படைத்தார். மனிதன் 6ஆம் நாளில் தன் சாயலாக ஆதாம் மற்றும் ஏவாளை படைத்து அவர்களை ஏதேன் தோட்டத்தில் வைத்தார். 2. பாவத்தின் பிரவேசம் அதிகாரம் 3 முதல் 5 வரை. சர்ப்பத்தின் சாத்தான் தந்திரத்தால் ஏவாளும் ஆதாமும் கடவுள் தடுத்த கனியை உண்டார்கள். இதனால் பாவம் உலகிற்குள் வந்தது. அவர்கள் ஏதேன் தோட்டத்திலிருந்து வெளியேற்றப்பட்டனர். அவர்களின் மகன்களான காயீன் தன் சகோதரன் ஆபேலை கொலை செய்தான். 3. நோவாவும் பெருவெள்ளமும் அதிகாரம் 6 முதல் 9 வரை. உலகில் பாவம் அதிகரித்ததால் கடவுள் ஒரு பெருவெள்ளத்தை அனுப்பினார். நீதிமானான நோவா கடவுளின் கட்டளைப்படி ஒரு பேழையைச் செய்து தன் குடும்பத்தையும் விலங்குகளையும் காப்பாற்றினார். வெள்ளத்திற்குப் பின் இனி உலகை நீரால் அழிக்கமாட்டேன் என்பதற்கு அடையாளமாக கடவுள் வானவில்லை தந்தார். 4. பாபேல் கோபுரம் அதிகாரம் 11. மனிதர்கள் தங்களுக்கு பெருமை தேடிக்கொள்ள ஒரு பெரிய கோபுரத்தை கட்டினார்கள். அவர்களின் அகந்தையை அடக்க கடவுள் அவர்களின் மொழிகளை குழப்பினார். இதனால் மக்கள் உலகம் முழுவதும் சிதறிப்போனார்கள். 5. விசுவாசத்தின் தந்தை ஆபிரகாம் அதிகாரம் 12 முதல் 25 வரை. கடவுள் ஆபிரகாமை அழைத்து உன்னை ஒரு பெரிய ஜாதியாக்குவேன் என்று வாக்குறுதி அளித்தார். 100 வயதில் ஆபிரகாமுக்கு ஈசாக்கு பிறந்தார். ஆபிரகாமின் விசுவாசத்தை சோதிக்க ஈசாக்கை பலியிடக் கேட்டபோது அவர் தயங்காமல் முன்வந்தார். பின்னர் கடவுள் ஒரு ஆட்டுக்கடாவை தந்தார். 6. ஈசாக்கு மற்றும் யாக்கோபு அதிகாரம் 26 முதல் 36 வரை. ஈசாக்கின் மகன்கள் ஏசா மற்றும் யாக்கோபு. யாக்கோபு தந்திரமாக தன் அண்ணனின் தலைச்சன் உரிமையை பெற்றார். பின்னர் யாக்கோபு கடவுளுடன் போராடி இஸ்ரவேல் என்ற பெயரை பெற்றார். அவருக்கு 12 மகன்கள் பிறந்தனர். அவர்களே இஸ்ரவேலின் 12 கோத்திரங்கள். 7. யோசேப்பின் வரலாறு அதிகாரம் 37 முதல் 50 வரை. யாக்கோபுக்கு மிகவும் பிடித்த மகன் யோசேப்பு. இதனால் பொறாமை கொண்ட சகோதரர்கள் அவரை எகிப்தில் அடிமையாக விற்றனர். ஆனால் கடவுள் யோசேப்போடு இருந்தார். அவர் எகிப்தின் அதிகாரியாக உயர்ந்தார். பஞ்சம் வந்தபோது தன் குடும்பத்தை காப்பாற்றி எகிப்தில் சேர்த்தார். நீங்கள் எனக்கு தீமை செய்ய நினைத்தீர்கள், ஆனால் தேவனோ அதை நன்மையாக முடித்தார் என்ற வார்த்தையோடு ஆதியாகமம் முடிகிறது.
வேதாகமத்தின்படி கடவுள் இந்த உலகத்தை எப்படி படைத்தார் என்பது ஆதியாகமம் 1 மற்றும் 2 அதிகாரங்களில் விரிவாக கூறப்பட்டுள்ளது. கடவுள் தன் வார்த்தையினால் அனைத்தையும் 6 நாட்களில் படைத்தார். அவற்றின் வரிசை இதோ. படைப்பின் 6 நாட்கள். முதல் நாள் கடவுள் வெளிச்சத்தை படைத்தார். வெளிச்சத்திற்கு பகல் என்றும் இருளுக்கு இரவு என்றும் பெயரிட்டார். இரண்டாம் நாள் ஆகாய விரிவை படைத்தார். அதாவது தண்ணீரை பிரித்து வானத்தை உருவாக்கினார். மூன்றாம் நாள் பூமியில் உள்ள தண்ணீரை ஓரிடத்தில் கூட்டி கடல் என்றும் காய்ந்த நிலத்திற்கு பூமி என்றும் பெயரிட்டார். பின் பூமியில் புல், செடி, கொடி மற்றும் கனி கொடுக்கும் மரங்களை படைத்தார். நான்காம் நாள் பகலை ஆளச் சூரியனையும் இரவை ஆளச் சந்திரனையும் மற்றும் நட்சத்திரங்களையும் படைத்தார். இவை காலங்கள் மற்றும் நாட்களை குறிக்க ஏற்படுத்தப்பட்டன. ஐந்தாம் நாள் தண்ணீரில் வாழும் மீன்களையும் வானத்தில் பறக்கும் பறவைகளையும் படைத்தார். ஆறாம் நாள் நிலத்தில் வாழும் கால்நடைகள், ஊரும் பிராணிகள் மற்றும் காட்டு மிருகங்களை படைத்தார். இறுதியாக இவை அனைத்தையும் ஆளத் தன் சாயலாக மனிதனை ஆதாம் படைத்தார். ஏழாம் நாள் கடவுள் தாம் செய்த கிரியைகளை முடித்து ஏழாம் நாளில் ஓய்ந்திருந்தார். அந்த நாளை பரிசுத்தப்படுத்தினார். மனிதனின் படைப்பு சிறப்பு அம்சம். மற்ற அனைத்தையும் கடவுள் உண்டாகக்கடவது என்று வார்த்தையினால் சொன்னார். ஆனால் மனிதனை மட்டும் பூமியின் மண்ணினால் உருவாக்கினார். அவன் நாசியிலே ஜீவசுவாசத்தை ஊட்டினார். மனிதன் தனிமையாயிருப்பது நல்லதல்ல என்று கருதி ஆதாமுக்கு துணையாக அவன் விலா எலும்பிலிருந்து ஏவாளை உருவாக்கினார். ஏதேன் தோட்டம். கடவுள் மனிதனை பராமரிக்க ஏதேன் என்னும் அழகான தோட்டத்தை உண்டாக்கினார். அங்குள்ள அனைத்து மரங்களின் கனிகளையும் உண்ண அனுமதி அளித்தார். ஆனால் நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தின் கனியை மட்டும் உண்ணக்கூடாது என்று கட்டளையிட்டார். வேதாகமத்தின்படி மனிதன் எப்படி பாவத்தில் விழுந்தான் மற்றும் அதனால் ஏற்பட்ட விளைவுகள் என்ன என்பதைப் பற்றி ஆதியாகமம் 3ஆம் அதிகாரம் விளக்குகிறது. இதை மனுஷகுமாரனின் வீழ்ச்சி என்று அழைப்பார்கள். அதன் முக்கிய நிகழ்வுகள் இதோ. 1. சர்ப்பத்தின் தந்திரம். ஏதேன் தோட்டத்தில் கடவுள் படைத்த விலங்குகளிலேயே சர்ப்பம் சாத்தான் மிகவும் தந்திரம் உள்ளதாக இருந்தது. அது ஏவாளிடம் சென்று, நீங்கள் தோட்டத்தில் உள்ள எந்த மரத்தின் கனியையும் புசிக்கக்கூடாது என்று தேவன் சொன்னதுண்டோ என்று கேள்வியை கேட்டு சந்தேகத்தை விதைத்தது. 2. மீறுதல். கட்டளையை மீறுதல். தோட்டத்தின் நடுவில் இருக்கும் மரத்தின் கனியை தொடவும் வேண்டாம், புசிக்கவும் வேண்டாம், புசித்தால் சாவீர்கள் என்று கடவுள் சொல்லியிருந்தார். ஆனால் சர்ப்பம், நீங்கள் சாகவே சாவதில்லை, இதை உண்டால் நீங்கள் தேவர்களைப் போல் நன்மையையும் தீமையையும் அறிவீர்கள் என்று போய் சொன்னது. ஏவாள் அந்த பழத்தை பார்த்தபோது அது புசிப்புக்கு நல்லதும் கண்ணுக்கு அழகானதுமாக தெரிந்தது. அவள் அதை எடுத்து புசித்து தன் கணவன் ஆதாமுக்கும் கொடுத்தாள், அவனும் புசித்தான்.
3. பாவத்தின் உடனடி விளைவுகள். கனியை உண்ட உடனே அவர்களுக்குள் சில மாற்றங்கள் ஏற்பட்டன. சுய அறிவு, அவர்கள் தங்கள் நிர்வாணத்தை உணர்ந்து அத்தி இலைகளை தைத்து ஆடைகளாக அணிந்து கொண்டனர். பயம், கடவுளின் சத்தத்தை கேட்டவுடன் பயந்து போய் தோட்டத்தின் மரங்களுக்குள்ளே ஒளிந்து கொண்டார்கள். பழி போடுதல், கடவுள் கேட்டபோது ஆதாம் ஏவாள் மீதும் ஏவாள் சர்ப்பத்தின் மீதும் பழியை போட்டனர். 4. கடவுள் கொடுத்த சாபங்கள். இந்த மீறுதலின் காரணமாக மூவருக்கும் கடவுள் தண்டனை வழங்கினார். சர்ப்பத்திற்கு அது தன் வயிற்றினால் நகர்ந்து மண்ணை தின்னும்படி சபிக்கப்பட்டது. ஸ்திரீக்கு பெண் கர்ப்ப வேதனையும் துக்கமும் பெருகும் என்று சொல்லப்பட்டது. புருஷனுக்கு ஆண் பூமி அவனுக்காகச் சபிக்கப்பட்டது. அவன் தன் முகத்தின் வேர்வையினால் ஆகாரம் புசிப்பான் என்றும் இறுதியில் மண்ணுக்கு திரும்புவான் மரணம் என்றும் சொல்லப்பட்டது. 5. ஏதேனை விட்டு வெளியேறுதல். மனிதன் பாவியான நிலையில் ஜீவவிருட்சத்தின் கனியை புசித்து என்றென்றும் வாழக்கூடாது என்பதற்காக கடவுள் அவர்களை ஏதேன் தோட்டத்தை விட்டு வெளியேற்றினார். தோட்டத்தின் வாசலில் காவலுக்காக கேருபீன்களையும் வீசிக்கொண்டிருக்கிற சுடரொளி பட்டயத்தையும் வைத்தார். முக்கியமான கருத்து, பாவம் என்பது கடவுளுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் போவதாகும். இந்த முதல் பாவத்தினால் தான் உலகில் மரணமும் வியாதியும் கஷ்டங்களும் வந்ததாக வேதாகமம் போதிக்கிறது. ஆதாம் மற்றும் ஏவாள் ஏதேன் தோட்டத்தை விட்டு வெளியேற்றப்பட்ட பிறகு அவர்களுக்கு பிறந்த முதல் இரண்டு மகன்கள் காயின் மற்றும் ஆபேல். இவர்களுடைய கதை பொறாமை மற்றும் பாவத்தின் விளைவுகளைப் பற்றி விளக்குகிறது. ஆதியாகமம் 4:1. சகோதரர்களின் தொழில். காயின் மூத்த மகன், அவன் நிலத்தை பண்படுத்துகிற விவசாயியாக இருந்தான். ஆபேல் இளைய மகன், அவன் ஆடுகளை மேய்க்கிற இடையனாக இருந்தான். 2. காணிக்கை செலுத்துதல். ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு பிறகு இருவரும் கடவுளுக்கு காணிக்கை கொண்டு வந்தார்கள். காயின் நிலத்தின் பலனாகிய தானியங்களை கொண்டு வந்தான். ஆபேல் தன் மந்தையின் தலையீற்றுகளில் முதல் குட்டிகள் கொழுமையானவற்றை தெரிந்தெடுத்து கொண்டு வந்தான். 3. கடவுளின் அங்கீகாரம். கடவுள் ஆபேலையும் அவன் காணிக்கையையும் அங்கீகரித்தார். ஆனால் காயீனையும் அவன் காணிக்கையையும் அவர் அங்கீகரிக்கவில்லை. காரணம், ஆபேல் விசுவாசத்தோடும் சிறந்தவற்றை தரவேண்டும் என்ற எண்ணத்தோடும் காணிக்கை கொடுத்தான். காயீனோ கடமைக்காக கொடுத்திருக்கலாம் அல்லது அவனது இருதயம் சரியாக இல்லாதிருக்கலாம். 4. முதல் கொலை. இதனால் காயீன் மிகுந்த கோபம் கொண்டு முகம் சோர்ந்து போனான். கடவுள் அவனிடம், நீ நன்மை செய்தால் உனக்கு அங்கீகாரம் இல்லையோ? நீ நன்மை செய்யாவிட்டால் பாவம் வாசற்படியிலே படுத்திருக்கும் என்று எச்சரித்தார். ஆனால் காயீன் தன் கோபத்தை கட்டுப்படுத்தவில்லை. ஒருநாள் அவர்கள் வயலில் இருந்தபோது காயீன் தன் சகோதரன் ஆபேலுக்கு விரோதமாக எழும்பி அவனை கொலை செய்தான்.
இதுவே மனித வரலாற்றில் நடந்த முதல் கொலை. 5. தண்டனையும் விளைவும். கடவுள் காயீனிடம், உன் சகோதரன் ஆபேல் எங்கே என்று கேட்டார். அதற்கு காயீன், நான் அறியேன், என் சகோதரனுக்கு நான் காவலாளியோ என்று பதில் சொன்னான். கடவுள் காயீனுக்கு அளித்த தண்டனைகள்: நிலத்தின் சாபம், அவன் நிலத்தை பயிரிடும்போது அது இனி பலன் தராது. அலைந்து திரித்தல், அவன் பூமியில் நிலையற்றவனாய் அலைந்து திரிகிறவனானான். அடையாளம், யாரும் அவனை கொன்றுவிடாதபடி கடவுள் அவன் மேல் ஒரு அடையாளத்தை போட்டார். 6. சேத்தின் பிறப்பு. ஆபேல் மரித்து காயீன் வெளியேற்றப்பட்ட பிறகு ஆதாமுக்கும் ஏவாளுக்கும் மற்றுமொரு மகன் பிறந்தான். அவனுக்கு சேத் என்று பெயரிட்டார்கள். சேத்தின் சந்ததியினரே பிற்காலத்தில் கடவுளை தொழுது கொள்ளும் சந்ததியாக உருவானார்கள். காயீனின் சந்ததி பெருகியபோது உலகம் பாவத்தில் நிறைந்ததால் அடுத்ததாக நோவாவின் பேழை மற்றும் பெருவெள்ளம் பற்றிய நிகழ்வு வருகிறது.
ஆதாம் மற்றும் காயீனுக்குப் பிறகு மனித இனம் பெருகியது. ஆனால் அதோடு பாவமும் பூமியில் மிகக் கடுமையாக அதிகரித்தது. இந்தச் சூழலில் தான் நோவா மற்றும் பெருவெள்ளத்தின் சரித்திரம் நிகழ்கிறது. ஆதியாகமம் 6 முதல் 9 வரை. 1. பூமியின் நிலை மற்றும் நோவா. பூமியில் இருந்த மனிதர்களின் அக்கிரமம் பெரியது என்றும், அவர்கள் இருதயத்தின் நினைவுகள் எல்லாம் எப்போதும் தீமையே என்றும் கடவுள் கண்டார். மனிதனை படைத்ததற்காக கடவுள் மனஸ்தாபப்பட்டார். ஆனால் அந்த தலைமுறையில் நோவா ஒருவரே கடவுளின் பார்வையில் நீதிமானாகவும் உத்தமனாகவும் இருந்தார். அவர் கடவுளோடு சஞ்சரித்துக் கொண்டிருந்தார். 2. பேழை கட்டும் கட்டளை. உலகை ஒரு பெருவெள்ளத்தால் அழிக்கப்போவதாக கடவுள் நோவாவிடம் கூறி, ஒரு பெரிய பேழையை ஆக் செய்ய கட்டளையிட்டார். அளவு சுமார் 450 அடி நீளம், 75 அடி அகலம், 45 அடி உயரம், 3 அடுக்குகள். பொருள் கோப்பர் மரத்தினால் செய்யப்பட்டு, உள்ளேயும் வெளியேயும் கீழினால் பிச் பூசப்பட்டது. நோக்கம் நோவாவின் குடும்பம் மற்றும் பூமியில் உள்ள அனைத்து வகை விலங்குகள் மற்றும் பறவைகளில் ஒரு ஜோடியை பாதுகாத்தல். 3. பெருவெள்ளம். பேழை கட்டி முடிக்கப்பட்டதும் நோவா, அவர் மனைவி, அவரது 3 மகன்கள் சேம், காம், யாப்பேத்து, அவர்களது மனைவிகள் என மொத்தம் 8 பேர் உள்ளே சென்றனர். விலங்குகளும் உள்ளே சென்றன. கடவுள் பேழையின் கதவை அடைத்தார். மழை 40 பகலும் 40 இரவும் பெருமழை பெய்தது. பூமியின் ஆழத்திலுள்ள ஊற்றுகளும் திறக்கப்பட்டன. அழிவு உயர்ந்த மலைகளையும் தாண்டி தண்ணீர் 15 முழம் உயர்ந்தது. பேழைக்குள் இருந்தவர்களைத் தவிர பூமியில் இருந்த அனைத்து உயிரினங்களும் அழிந்தன. காலம் தண்ணீர் 150 நாட்கள் பூமியின் மேல் நிலைநின்றது. 4. வெள்ளம் வடிதல். கடவுள் நோவாவை நினைவுகூர்ந்தார். பலத்த காற்றை வீசச் செய்து தண்ணீரை வற்றப்பண்ணினார். பேழை ஆரராத் மலையின் மேல் தங்கியது. நிலம் காய்ந்துவிட்டதா என அறிய நோவா முதலில் ஒரு காகத்தையும் பின் ஒரு புறாவையும் அனுப்பினார். இரண்டாம் முறை புறா சென்றபோது அதன் வாயில் ஒரு ஒலிவ மரத்தின் இலை இருந்தது.
இதன் மூலம் தண்ணீர் வற்றியதை நோவா அறிந்தார். 5. புதிய தொடக்கம் மற்றும் உடன்படிக்கை. பேழையிலிருந்து வெளியே வந்த நோவா கடவுளுக்கு ஒரு பலிபீடத்தை கட்டி நன்றி செலுத்தினார். கடவுள் நோவாவையும் அவர் சந்ததியையும் ஆசீர்வதித்தார். வாக்குறுதி, இனி மாம்சமானவைகளையெல்லாம் ஜலப்பிரளயத்தினால் சங்கரிப்பதில்லை என்று கடவுள் வாக்குறுதி அளித்தார். அடையாளம், இந்த உடன்படிக்கைக்கு அடையாளமாக மேகத்தில் வானவில்லை வைத்தார். நோவாவிற்குப் பிறகு மனிதர்கள் மீண்டும் பெருகினார்கள். நோவாவின் பெருவெள்ளத்திற்குப் பிறகு அவரது மகன்கள் மூலமாக மனித இனம் மீண்டும் பெருகியது. அப்போது நடந்த மிக முக்கியமான ஒரு வரலாற்று நிகழ்வு தான் பாபேல் கோபுரம், டவர் ஆஃப் பாபல். இது மனிதனின் பெருமையையும் அதன் விளைவாக மொழிகள் எப்படி உருவாயின என்பதையும் விளக்குகிறது. ஆதியாகமம் 11:1. ஒரே மொழி, ஒரே பேச்சு. அந்த காலத்தில் உலகம் முழுவதும் உள்ள மக்கள் ஒரே மொழியை பேசினார்கள். அவர்கள் கிழக்கு நோக்கி பயணம் செய்து ஷீனார் என்னும் தேசத்திலுள்ள ஒரு சமவெளியில் குடியேறினார்கள். 2. மனிதர்களின் திட்டம். அங்கே அவர்கள் ஒன்று கூடி, நாம் செங்கற்களைச் செய்து நெருப்பிலே சுட்டு வானத்தை எட்டக்கூடிய ஒரு கோபுரத்தையும் ஒரு நகரத்தையும் கட்டுவோம், அதன் மூலம் நம்முடைய பெயர் பிரசித்தி பெறட்டும் என்று பேசிக்கொண்டார்கள். அவர்களுடைய நோக்கம் 2. பெருமை, தங்களுக்கு என்று ஒரு பெரிய பெயரை உண்டாக்கிக் கொள்வது. கீழ்ப்படியாமை, பூமி முழுவதும் பரவி நிரப்புங்கள் என்ற கடவுளின் கட்டளைக்கு மாறாக ஓரிடத்திலேயே தங்கிவிட நினைத்தது. 3. கடவுளின் தலையீடு. மனிதர்கள் கட்டிக்கொண்டிருந்த நகரத்தையும் கோபுரத்தையும் பார்க்க கடவுள் இறங்கி வந்தார். அவர்கள் ஒரே சிந்தனையோடும் ஒரே மொழியோடும் இருப்பதால் அவர்கள் நினைத்ததைச் செய்து முடிப்பார்கள் என்று கடவுள் கண்டார். அவர்களுடைய அகந்தையை அடக்க கடவுள் ஒரு செயலைச் செய்தார். அவர்களுடைய மொழியை தாறுமாறாக்கினார், குழப்பினார். இதனால் ஒருவருடைய பேச்சு மற்றொருவருக்கு புரியாமல் போனது. 4. விளைவு, சிதறிப்போதல். பேச்சு புரியாததால் கோபுரம் கட்டும் வேலை பாதியிலேயே நின்றது. மக்கள் தங்களுக்கு புரிந்த மொழியை பேசும் கூட்டங்களோடு சேர்ந்து பூமியின் வெவ்வேறு பகுதிகளுக்குச் சிதறிப் போனார்கள். அந்த இடத்திற்கு பாபேல் என்று பெயர் வந்தது. பாபேல் என்றால் எபிரேய மொழியில் குழப்பம் என்று பொருள். இதிலிருந்து நாம் கற்றுக்கொள்வது, பாபேல் கோபுரத்தின் கதை மனிதன் கடவுளுக்கு இணையாகத் தன்னை உயர்த்த நினைக்கும்போது ஏற்படும் வீழ்ச்சியை காட்டுகிறது. இதன் பிறகுதான் உலகில் வெவ்வேறு கலாச்சாரங்களும் மொழிகளும் உருவாயின. பாபேல் சம்பவத்திற்குப் பிறகு கடவுள் ஒரு தனி மனிதனை அழைத்து அவன் மூலமாக ஒரு புதிய ஜாதியை உருவாக்க திட்டமிட்டார். வேதாகமத்தின் மிக முக்கியமான நபர்களில் ஒருவர் ஆபிரகாம். இவர் யூதர்கள், கிறிஸ்தவர்கள் மற்றும் இஸ்லாமியர்கள் என மூன்று மார்க்கத்தினராலும் மதிக்கப்படுகிறார். கடவுள் மீது அவர் வைத்த அசைக்க முடியாத நம்பிக்கையினால் அவர் விசுவாசத்தின் தந்தை என்று அழைக்கப்படுகிறார். ஆபிரகாமின் வரலாற்றை ஆதியாகமம் 12 முதல் 25 வரை முக்கியமான கட்டங்களாக பார்க்கலாம். 1. கடவுளின் அழைப்பு, த கால். ஆபிரகாம், அப்போது அவர் பெயர் ஆபிராம், மெசொப்பொத்தேமியாவிலுள்ள ஊர் என்ற தேசத்தில் வாழ்ந்து வந்தார். அவருக்கு 75 வயதாக இருந்தபோது கடவுள் அவரிடம், நீ உன் தேசத்தையும் உன் இனத்தையும் விட்டுப் புறப்பட்டு நான் உனக்கு காண்பிக்கும் தேசத்துக்குப் போ.
உன்னை ஒரு பெரிய ஜாதியாக்குவேன் என்று கட்டளையிட்டார். எந்த இடத்திற்குப் போகிறோம் என்று தெரியாமலேயே கடவுளின் வார்த்தையை நம்பி ஆபிரகாம் தன் மனைவி சாராள் மற்றும் உறவினர்களுடன் புறப்பட்டு கானான் தேசத்திற்குச் சென்றார். 2. கடவுளின் வாக்குறுதி. ஆபிரகாமுக்கு குழந்தை இல்லாதிருந்தது. ஆனால் கடவுள் அவரை வெளியே அழைத்துச் சென்று வானத்து நட்சத்திரங்களை காண்பித்து, உன் சந்ததி இவ்வளவாய் இருக்கும் என்று வாக்குறுதி அளித்தார். ஆபிரகாம் அதை விசுவாசித்தார், அது அவருக்கு நீதியாக எண்ணப்பட்டது. 3. ஈசாக்கின் பிறப்பு. ஆபிரகாமுக்கு 100 வயதும் சாராளுக்கு 90 வயதும் இருக்கும்போது, மனித அறிவுக்கு எட்டாத ஒரு அற்புதமாக வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட மகன் ஈசாக்கு பிறந்தான். இதற்கு முன்பு மனித முயற்சியால் ஆகார் மூலம் இஸ்மவேல் பிறந்திருந்தார். 4. மாபெரும் சோதனை, ஈசாக்கை பலியிடுதல். ஆபிரகாமின் விசுவாசத்தை சோதிக்க கடவுள் ஒரு கடினமான கட்டளையை இட்டார். உன் ஒரே மகனாகிய ஈசாக்கை எனக்கு தகனபலியாகச் செலுத்து. ஆபிரகாம் மறுபேச்சு பேசாமல் அதிகாலையிலேயே எழுந்து ஈசாக்கை அழைத்து கொண்டு மோரியா மலைக்குச் சென்றார். பலிபீடம் கட்டி தன் மகனைக் கட்டி அதன்மேல் வைத்தார். அவர் கத்தியை எடுத்தபோது வானத்திலிருந்து கடவுளின் தூதன் அவரை தடுத்து, பிள்ளையாண்டான் மேல் உன் கையை போடாதே என்று கூறினார். அதற்கு பதிலாக அங்கிருந்த புதரில் சிக்கிக் கொண்டிருந்த ஒரு ஆட்டுக்கடாவை ஆபிரகாம் பலியிட்டார். ஆபிரகாமின் கீழ்ப்படிதலைக் கண்டு கடவுள் அவரை பெரிதும் ஆசீர்வதித்தார். 5. ஆபிரகாமின் மரணம். ஆபிரகாம் 175 வயது வரை வாழ்ந்து மரித்தார். அவர் மரிக்கும்போது கடவுள் சொன்னபடியே அவர் பெரிய செல்வந்தராகவும் விசுவாசத்தில் ஒரு முன்மாதிரியாகவும் இருந்தார். ஆபிரகாம் நமக்கு கற்றுத்தரும் பாடம். ஆபிரகாம் ஒருபோதும் கடவுளின் வாக்குறுதியை சந்தேகிக்கவில்லை. சூழ்நிலைகள் எதிராக இருந்தாலும் கடவுள் சொன்னதைச் செய்வார் என்று நம்புவதே உண்மையான விசுவாசம் என்பதை அவர் உலகுக்கு காட்டினார். ஆதியாகமத்தின் 26 முதல் 36 வரையிலான அதிகாரங்கள் ஆபிரகாமின் மகனான ஈசாக்கு மற்றும் அவரது பேரன் யாக்கோபு ஆகியோரின் வாழ்க்கையை பற்றி விவரிக்கின்றன. இவர்களின் வரலாறு வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட ஆசீர்வாதம் எப்படி அடுத்தடுத்த தலைமுறைக்கு கடத்தப்பட்டது என்பதை காட்டுகிறது. 1. ஈசாக்கின் வாழ்க்கை, ஐசக். ஆபிரகாமுக்குப் பிறகு கடவுள் ஈசாக்கை ஆசீர்வதித்தார். அவர் ஒரு அமைதியான சுபாவம் கொண்டவர். ரெபெக்காளுடன் திருமணம். ஆபிரகாம் தன் ஊழியக்காரனை அனுப்பி தன் சொந்த இனத்திலேயே ஈசாக்குக்கு ரெபெக்காளை திருமணம் செய்து வைத்தார். துறவுகள் தோண்டுதல். ஈசாக்கு விவசாயம் செய்தபோது 100 மடங்கு பலன் கிடைத்தது. பெலிஸ்தியர் அவர் தோண்டிய கிணறுகளை தூர்த்தபோது அவர் சண்டையிடாமல் அமைதியாக வேறு இடங்களுக்குச் சென்று கிணறுகளை தோண்டினார். இறுதியில் கடவுள் அவருக்கு ரெகோபோத் இடம் விசாலமானது என்ற இடத்தை அளித்தார். 2. ஏசா மற்றும் யாக்கோபு, ஈசோ அண்ட் ஜேக்கப். ஈசாக்கு ரெபெக்காள் தம்பதிக்கு இரட்டை மகன்கள் பிறந்தனர். ஏசா மூத்தவன், வேட்டையாடுவதில் வல்லவன், தந்தைக்கு பிரியமானவன். யாக்கோபு இளையவன், அமைதியானவன், தாய்க்கு பிரியமானவன். 3. ஆசீர்வாதத்தை பெறுதல். யாக்கோபு தனது தந்திரத்தால் இரண்டு முக்கியமான விஷயங்களை ஏசாவிடமிருந்து பெற்றார். தலைச்சன் உரிமை. ஒருமுறை பசியோடு வந்த ஏசாவிடம் ஒரு கோப்பை பருப்பு கூழுக்காக அவனது தலைச்சன் உரிமையை, பெரியவனுக்குரிய சிறப்பு உரிமை, விலைக்கு வாங்கினார்.
தந்தையின் ஆசீர்வாதம். ஈசாக்குக்கு கண் பார்வை மங்கியபோது ஏசாவைப் போல வேடமிட்டு தந்தை ஈசாக்கிடம் சென்று ஏசாவுக்கு கிடைக்க வேண்டிய விசேஷித்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டார். இதனால் கோபமடைந்த ஏசா யாக்கோபை கொல்லத் திட்டமிட்டான். பயந்து போன யாக்கோபு தன் மாமனார் லாபான் இருந்த பதான் அராமா புள்ளி என்ற இடத்திற்கு தப்பியோடினார். 4. யாக்கோபின் தரிசனம் பெத்தேல். தப்பியோடும் வழியில் யாக்கோபு ஒரு கல்லை தலையணையாக வைத்து தூங்கினார். அப்போது ஒரு ஏணி பூமியிலிருந்து வானம் வரை எட்டியிருப்பதையும் அதில் தேவ தூதர்கள் ஏறுவதும் இறங்குவதுமாக இருப்பதையும் கண்டார். கடவுள் அவருக்குத் தோன்றி ஆபிரகாமுக்கு கொடுத்த அதே வாக்குறுதியை அவருக்கும் கொடுத்தார். அந்த இடத்திற்கு பெத்தேல் தேவனுடைய வீடு என்று பெயரிட்டார். 5. லாபானின் வீட்டில் யாக்கோபு. யாக்கோபு தன் மாமனார் லாபானிடம் 20 ஆண்டுகள் வேலை செய்தார். அவர் நேசித்த ராகேலை திருமணம் செய்ய 7 ஆண்டுகள் வேலை செய்தார். ஆனால் லாபான் தந்திரமாக மூத்த மகள் லேயாளை மணம் முடித்து கொடுத்தார். மீண்டும் ராகேலுக்காக இன்னும் 7 ஆண்டுகள் வேலை செய்தார். அவருக்கு 12 மகன்களும் ஒரு மகளும் தீனாள் பிறந்தனர். அவர் மிகுந்த செல்வத்தோடும் மந்தைகளோடும் மீண்டும் தன் சொந்த தேசத்திற்கு புறப்பட்டார். 6. கடவுளுடன் போராடுதல் மற்றும் இஸ்ரவேல். சொந்த ஊருக்கு திரும்பும்போது தன் அண்ணன் ஏசா தன்னை தண்டிப்பாரோ என்று யாக்கோபு அஞ்சினார். வழியில் யாபோக்கு ஆற்றங்கரையில் ஒரு மனிதர் கடவுளின் தூதன் அவரோடு இரவு முழுவதும் போராடினார். அதிகாலையில் அந்த தூதன் யாக்கோபை ஆசீர்வதித்து, உன் பெயர் இனி யாக்கோபு என்னப்படாமல் இஸ்ரவேல் என்னப்படும் என்றார். இஸ்ரவேல் என்றால் தேவனோடு போராடி வென்றவன் என்று பொருள். இதன் பிறகு ஏசா யாக்கோபை மன்னித்து இருவரும் சமாதானமானார்கள். ஆபிரகாமின் பேரனும் ஈசாக்கின் மகனுமான யாக்கோபுக்கு பிறந்த 12 மகன்களே பிற்காலத்தில் இஸ்ரவேலின் 12 கோத்திரங்களாக உருவெடுத்தனர். யாக்கோபுக்கு லேயாள், ராகேல் என்ற இரண்டு மனைவிகளும் பில்காள், சில்பாள் என்ற இரண்டு பணிப்பெண்களும் இருந்தனர். அவர்கள் மூலமாக பிறந்த மகன்களின் வரிசை இதோ. யாக்கோபின் 12 மகன்கள் தாயார் வாரியாக. லேயாள் மூலமாக ரூபன் முதல் மகன், சிமியோன் இரண்டாவது மகன், லேவி இவரது சந்ததியினரே ஆலயப் பணி செய்யும் ஆசாரியர்களாக மாறினர். யூதா, இயேசு கிறிஸ்து இந்த வம்சத்தில்தான் பிறந்தார். இசக்கார், செபுலோன், ராகேல் மூலமாக யாக்கோபுக்கு மிகவும் பிடித்த மனைவி. யோசேப்பு தந்தை யாக்கோபுக்கு மிகவும் பிரியமான மகன். பென்யமீன் கடைசி மகன், இவன் பிறக்கும்போது ராகேல் மரித்தாள். பில்காள் ராகேலின் பணிப்பெண் மூலமாக. தான், நெப்தாலி, சில்பாள் லேயாளின் பணிப்பெண் மூலமாக. காத், ஆசேர். முக்கிய நிகழ்வுகள். இஸ்ரவேல் பெயர் மாற்றம். கடவுளுடன் போராடியதால் யாக்கோபுக்கு இஸ்ரவேல் என்ற புதிய பெயர் கிடைத்தது. அதனால் அவருடைய மகன்கள் இஸ்ரவேல் புத்திரர் என்று அழைக்கப்பட்டனர். பிரிவினை. யாக்கோபு யோசேப்பை அதிகமாக நேசித்ததால் மற்ற சகோதரர்கள் அவன் மேல் பொறாமை கொண்டனர். பஞ்சம். பிற்காலத்தில் பெரும் பஞ்சம் ஏற்பட்டபோது இந்த 12 சகோதரர்களும் அவர்களின் குடும்பங்களும் எகிப்துக்குச் சென்று குடியேறினர்.
அங்கே யோசேப்பு ஏற்கனவே அதிகாரியாக இருந்தான். கோத்திரங்களின் ஆசீர்வாதம். யாக்கோபு மரணமடையும் முன் தன் 12 மகன்களையும் அழைத்து அவர்களின் எதிர்காலத்தைப் பற்றி தீர்க்கதரிசனமாக ஆசீர்வதித்தார். ஆதியாகமம் 49. இந்த 12 மகன்களில் யோசேப்பின் கதை மிகவும் உருக்கமானது. அவனது சகோதரர்களே அவனை அடிமையாக விற்றதும் பின்னர் அவன் எகிப்தின் அதிபதியாக உயர்ந்ததும் ஆதியாகமத்தின் மிகச் சிறந்த பகுதியாகும். ஆதியாகமம் புத்தகத்தின் இறுதிப் பகுதியாகிய யோசேப்பின் வரலாறு அதிகாரம் 37 முதல் 50 வரை ஒரு அடிமை எப்படி ஒரு நாட்டின் அதிபதியாக உயர்ந்தான் என்பதையும் கடவுள் தீமையை எப்படி நன்மையாக மாற்றுகிறார் என்பதையும் விளக்கும் மிக அழகான கதை. 1. கனவு காண்பவன் யாக்கோபின் அன்பு. யாக்கோபுக்கு தன் முதிர்வயதில் பிறந்த யோசேப்பு மீது அதிக பிரியம் இருந்தது. அவருக்கு ஒரு பலவர்ண அங்கியைத் தைத்துக் கொடுத்தார். இதனால் மற்ற சகோதரர்கள் யோசேப்பு மீது பொறாமை கொண்டனர். யோசேப்பு இரண்டு கனவுகளைக் கண்டான். சகோதரர்களுடைய அரிக்கட்டுகள் அவனுடைய அரிக்கட்டை வணங்குவது போலவும், சூரியன், சந்திரன், 11 நட்சத்திரங்கள் அவனை வணங்குவது போலவும் கனவு கண்டான். இது அவனது சகோதரர்களின் கோபத்தை இன்னும் அதிகரித்தது. 2. எகிப்திற்கு அடிமையாக விற்கப்படல். ஒருமுறை யோசேப்பு சகோதரர்களை பார்க்கச் சென்றபோது அவர்கள் அவனை கொன்றுவிடத் திட்டமிட்டனர். ஆனால் ரூபன் தடுத்ததால் அவனை ஒரு குழிக்குள் போட்டனர். பின்னர் அந்த வழியாக வந்த இஸ்மயேலரிடமிருந்து வந்த வியாபாரிகளிடம் 20 வெள்ளிக்காசுக்கு யோசேப்பை விற்றனர். யாக்கோபிடம் யோசேப்பின் அங்கியில் ஆட்டு இரத்தத்தை தடவி அவன் இறந்துவிட்டதாக பொய் சொன்னார்கள். 3. போத்திபாரின் வீடு மற்றும் சிறைவாசம். எகிப்தில் பார்வோனின் பாதுகாவலர் தலைவனான போத்திபார் யோசேப்பை வாங்கினான். கடவுள் யோசேப்போடு இருந்ததால் அவன் செய்யும் காரியங்கள் எல்லாம் வாய்த்தன. ஆனால் போத்திபாரின் மனைவி யோசேப்பு மீது பொய்க் குற்றம் சாட்டியதால் அவன் அநியாயமாகச் சிறையில் அடைக்கப்பட்டான். சிறையிலும் யோசேப்பு உண்மையாக இருந்ததால் சிறைச்சாலை தலைவன் அவனை எல்லா வேலைகளுக்கும் பொறுப்பாளியாக்கினான். அங்கே பார்வோனின் பானபாத்திரக்காரன் மற்றும் சுயம்பாகியின் கனவுகளுக்கு யோசேப்பு சரியான அர்த்தம் சொன்னான். 4. பார்வோனின் கனவும் யோசேப்பின் உயர்வும. 2 ஆண்டுகள் கழித்து பார்வோன் ராஜா ஒரு விசித்திரமான கனவு கண்டான். 7 கொழுத்த பசுக்களை 7 மெலிந்த பசுக்கள் விழுங்குவது போல. எகிப்தின் ஞானிகளால் இதற்கு அர்த்தம் சொல்ல முடியவில்லை. அப்போது பானபாத்திரக்காரன் யோசேப்பை நினைவு கூர்ந்தான். யோசேப்பு அரசனிடம், எகிப்தில் 7 ஆண்டுகள் அபரிமிதமான விளைச்சல் இருக்கும், அதைத் தொடர்ந்து 7 ஆண்டுகள் கடுமையான பஞ்சம் வரும் என்று விளக்கினான். யோசேப்பின் ஞானத்தைக் கண்டு வியந்த பார்வோன் அவனை தன் தேசத்திற்கு அதிபதியாக நியமித்தான். அப்போது யோசேப்புக்கு 30 வயது. 5. சகோதரர்களுடன் மீண்டும் இணைதல். பஞ்சம் வந்தபோது யாக்கோபு தன் மகன்களை தானியம் வாங்க எகிப்திற்கு அனுப்பினார். அங்கே தன் சகோதரர்களை யோசேப்பு அடையாளம் கண்டுகொண்டான். ஆனால் அவர்கள் அவனை அடையாளம் காணவில்லை. பல சோதனைகளுக்குப் பிறகு யோசேப்பு கண்ணீருடன் தன்னை வெளிப்படுத்திக் கொண்டான். நீங்கள் எனக்கு தீமை செய்ய நினைத்தீர்கள், ஆனால் தேவனோ இன்று நடக்கிறது போல வெகு ஜனங்களை உயிரோடு காக்கும்படிக்கு அதை நன்மையாக முடிய பண்ணினார். ஆதியாகமம் 50 முதல் 20.
6. இறுதிப் பகுதி. யோசேப்பு தன் தந்தை யாக்கோபையும் சகோதரர்களையும் எகிப்திற்கு வரவழைத்து, அவர்களை கோசேன் நாட்டில் தங்க வைத்தான். யாக்கோபு அங்கே மரித்தார். இறுதியில் யோசேப்பும் 110 வயதில் மரித்தான். மரிக்கும் முன், கடவுள் இஸ்ரவேலரை இந்த தேசத்திலிருந்து விடுவித்து கானானுக்கு அழைத்துச் செல்வார் என்று தீர்க்கதரிசனமாகச் சொல்லி, தன் எலும்புகளை எடுத்துச் செல்லும்படி ஆணையிட்டான். இதோடு ஆதியாகமம் புத்தகம் நிறைவடைகிறது.